Hello, good morning. இந்த ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு மார்னிங்கில் ரொம்ப ஒரு பீஸ்ஃபுல் ஃபீல் பண்ணுற எனர்ஜி. எல்லாருமே ஒரு ரிலாக்ஸ்டாக இருக்கிறீங்க. ஏதோ ஒரு மன அமைதி, ஒரு ரிலாக்ஸ் உங்ககிட்ட ஃபீல் பண்ணுறேன். இன்னைக்கு ரீடிங் நம்ம என்ன பார்க்கலாம்னா, இம்பார்ட்டன்ட் நம்பர்ஸ், உங்கள் லைஃப்பில் இம்பார்ட்டன்ட் நம்பர்ஸாக சில விஷயங்கள், டேட்ஸாக இருக்கலாம். ஏதோ ஒரு நம்பர் உங்களுக்கு சிக்னிஃபிகண்ட்டாக ரொம்ப முக்கியமான நம்பர், அது மூலமாக உங்களுக்கு என்ன மாதிரியான சில விஷயங்கள் உங்கள் லைஃப்பில் வரப்போகுது, அந்த இம்பார்ட்டன்ட் டேட்ஸில் என்னெல்லாம் நீங்கள் எதிர்பார்க்கலாம், என்ன மாதிரியான விஷயங்கள் நடக்கும், என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணலான்றதை பார்க்கலாம். சரியா? நம்பர் ஒன் டூ த்ரீ, இந்த த்ரீ நம்பர்ஸில் நீங்கள் எந்த நம்பர் நீங்கள் செலக்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ, நீங்கள் அட்ராக்ட் ஆகுறீங்களோ அந்த நம்பரை செலக்ட் பண்ணிக்கோங்க. One two and three. Okay, zero triple one start பண்ணும்போது ரொம்பவே ஒரு அமைதி, அமைதியோ அமைதி, ரிலாக்ஸ், நல்லா தூங்கியிருக்கீங்க. ஓகே, ஸ்டார்ட் பண்ணலாமா? Pile number one, one select பண்ணவங்க உங்களுடைய இம்பார்ட்டன்ட் நம்பர்ஸ் என்ன நம்பராக இருக்கும், அந்த நம்பர்ஸில் நீங்கள் என்ன மாதிரியான சில விஷயங்களை எதிர்பார்க்கலாம், நடக்கும்ன்றதை நம்ம பார்க்கலாம். சரியா? பைல் ஒன் செலக்ட் பண்ணுவாங்க உங்கள் லைஃப்பில் ரொம்பவே முக்கியமான number two seven two, again two two டூன்றது ரொம்ப சிக்னிஃபிகண்ட், ரொம்பவே ஒரு முக்கியமான நம்பர் உங்கள் லைஃப்பில். ரிலேஷன்ஷிப், ஏதோ ஒரு பார்ட்னர்ஷிப், ஏதோ ஒரு விஷயம் கனெக்ட் ஆக போகிறீங்க, ஏதோ ஒரு விஷயம். நம்பர் டூ இல்லை டுவெண்ட்டி டூவாக கூட இருக்கலாம், ஏதோ ஒரு விஷயம் டுவெண்ட்டி செவன், இந்த மாதிரியான நம்பர்ஸ் உங்கள் லைஃப் ரொம்பவே ஒரு முக்கியமான நம்பராக ரோல் ப்ளே பண்ண போது ஏதோ டிசிஷன் எடுக்கிறீங்க அன்னைக்கு ரெண்டு இரண்டு date second. Okay, number one select பண்ணவங்க சொல்லிட்டு இருக்கேன். நம்பர் டூ செவன்ன்றது வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் நம்பராக உங்கள் லைஃப்பில் ஏதோ சில விஷயம், சில பேருக்கு என்கேஜ்மெண்ட்டாக இருக்கும், சில பேருக்கு மேரேஜ், சில பேருக்கு லவ் ப்ரொபோசல், அந்த மாதிரியான டேட்ஸ். சில பேருக்கு வந்து புதுசாக ஏதோ ஒரு விஷயம் கிரியேட் பண்ணுறீங்க, புதுசாக ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறீங்க, ஏதோ ஒரு டிசிஷன் எடுக்கிறீங்க. சில பேர் லைஃப்பில் வந்துட்டு ஏதோ ஒரு விஷயம் உங்கள் லைஃப்பில் ஃபுல்ஃபில்மெண்ட் ஆகுது. நம்பர் டூ அண்ட் செவன் இது உங்கள் லைஃப்பில் ரொம்ப முக்கியமான நம்பராக இருக்குது. டூ அண்ட் செவன் ரெண்டு வாட்டி வந்திருக்கு. டுவெண்ட்டி டூவும் இருக்கலாம், டுவெண்ட்டி டூ டுவெண்ட்டி செவன் இதெல்லாம் உங்களோட டேட்டாக இருக்கலாம். முக்கியமான டேட்ஸ் உங்களுக்கு ரொம்பவே ஒரு லக்கியாக இருக்கலாம் இந்த டேட்ஸ் உங்களுக்கு. சில பேர் பர்த்டே டேட்டாக கூட இருக்கலாம். ஏதோ சன் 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 தெரியுதா? Sun energy. Sorry, கொஞ்சம் இங்கே கிளார் ஒரு மாதிரி இது இருக்கு. கொஞ்சம் உட்கார்ற, எப்பவுமே உட்கார்ற அந்த ஒரு பொசிஷன் கொஞ்சம் சேஞ்ச் பண்ணும். கொஞ்சம் இந்த பக் இந்த சைடு நின்று ரீடிங் பண்ணணும்னு சொல்லி தோணுச்சு, கொஞ்சம் நேச்சர் சைடாக. ஸோ அதனால தான் நான் கேமரா இன்னைக்கு இந்த பக்கம் வச்சுருக்கேன். இன்னைக்கு ஒரு நாளைக்கு தான். ஓகே, எனக்கு தோணும் போது எப்படி எனக்கு எனக்கு ஃபீல் பண்ணலாம் அந்த மாதிரி தான் நான் கேமரா செட் பண்ணுறது. சன் சொன்ன மாதிரி ஏதோ ஒரு விஷயம், நல்ல விஷயம் உங்கள் லைஃப்பில் number two, number seven, number twenty two, number twenty seven இந்த டேட்ஸில் உங்களுக்கு நடக்க போகுது. ரொம்பவே முக்கியமான ஒரு நம்பர் உங்கள் லைஃப்பில். நல்ல விஷயங்கள் தான் நடக்குது. பார்ட்னர்ஷிப், ரிலேஷன்ஷிப்பில் ஏதோ ஒரு விஷயம் நீங்கள் முன்னேறுறது, க்ரியேட்டிவிட்டி, ஏதோ பிஸ்னஸில் இந்த மாதிரியான சில விஷயங்களை வந்துட்டு நீங்கள் க்ரியேட் பண்ணுறீங்க. சில பேருக்கு இது வந்துட்டு ஒரு ஏதோ நீங்கள் புதுசாக ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் க்ரியேட் பண்ண போகிற ஏதோ ஒரு விஷயமா கூட இருக்கலாம். அன்றைக்கி தான் நீங்கள் ஏதோ ஒரு விஷயத்துக்கு நீங்கள் சீட்ஸ் அன்றைக்கி தான் நீங்கள் வந்துட்டு பிளான் பண்ணுறீங்க ஒரு ஃப்யூச்சர் நல்ல விஷயத்துக்காக. அந்த மாதிரியான விஷயங்களும் இருக்குது. ஓகே, இதுதான் பைலன் செலக்ட் பண்ணுவாங்க உங்களுக்கான ரீடிங், ஒரு ஷார்ட் ஷார்ட் ரீடிங். உங்களுக்கு யூனிவர்ஸ் ரொம்பவே ஹெல்ப் பண்ணுறாங்க, நிறைய சைன்ஸ் கொடுத்துட்ருக்குறாங்க உங்களுக்கு லைஃப்பில், நிறைய சைன்ஸ். ஓகே, இப்போது பைல் டூ டூ செலக்ட் பண்ணவங்க உங்களுக்கான ரீடிங் என்ன மாதிரியான மெசேஜ் உங்களுக்கு வருது, அந்த உங்களுக்கான முக்கியமான டேட்ஸ், அந்த டேட்ஸை நீங்கள் என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணலாம், என்ன மாதிரியான விஷயங்கள் உங்கள் லைஃப்பில் நடக்கும் அந்த டேட்ஸ்லன்றதை பற்றி பார்க்கலாம். சரியா? பைல் டூ செலக்ட் பண்ணவங்க, நம்பர் டூ செலக்ட் பண்ணவங்க லைஃப்பில் எப்போவுமே வந்து பிளான் ஏ பிளான் பின்ற மாதிரியான இந்த விஷயங்கள் உங்கள் மைண்டில் வச்சுட்டு இருப்பீங்க எப்போவுமே. அதெல்லாம் கொஞ்சம் ஓரம் கட்டி வச்சுட்டு ஒரு பிளாங்க் மைண்டோட ரீடிங் பாருங்கள். நீங்களாக எதுவுமே அனலைஸ் பண்ணிக்காதுங்க, இதுதான் இருக்கும் அதுதான் இருக்கும்னு சொல்லிட்டு. வாவ், இவ்வளோ ஷஃபிள் பண்ணி கூட லைக் பைல் ஒனுக்கு அந்த மாதிரி நம்பர் டூ டூ ஸ்பிரிச்சுவலி ஏதோ ஒரு விஷயம் புதுசாக ஸ்டார்ட் பண்ண போகிறீங்க, நியூ லைஃப் ஸ்டார்ட் பண்ணுறீங்க சில பேர்.
டுவெண்ட்டின்றது உங்களுக்கு முக்கியமான நம்பராக இருக்கலாம். உங்கள் லைஃப்பில் வந்து ஏதோ டேட் டுவெண்ட்டி இல்லை நம்பர் டுவெண்ட்டின்றது ஒரு முக்கியமான விஷயம். ஏதோ ஒரு ஸ்பிரிச்சுவாலிட்டியில் ஏதோ ஒரு லைஃப் சேஞ்சிங் விஷயம் உங்கள் லைஃப்பில் நடக்க இருக்குது. ஏதோ புதுசாக நடக்க இருக்குது. நீங்கள் ஏதோ உலகத்தையே நீங்கள் தான் ஆள போறீங்கன்ற மாதிரியான ஒரு கான்ஃபிடென்ட், ஒரு பவர் உங்களுக்கு கிடைக்கிற மாதிரியான சில விஷயங்கள் நடக்கும். டேட் டுவெண்ட்டி டூ சிக்ஸ் கூட மு முக்கியமாக இருக்கலாம். டுவெண்ட்டி டூ சிக்ஸ் எயிட்ன்றது உங்களுக்கான முக்கியமான நம்பர். ஸ்பிரிச்சுவலி இல்லை ஸ்பிரிச்சுவல் உங்களுடைய டிவைன் பார்ட்னர் கூட நீங்கள் சேர்றதுக்கான டேட். சில விஷயங்கள் உங்களுக்கான சில லைஃப்லேயே நிறைய நல்ல விஷயங்கள் அவேக்னிங் ஆகுற மாதிரியும் இருக்கும். சில பேர் உங்களை நீங்கள் ஸ்பிரிச்சுவலி நீங்கள் சில விஷயங்கள் புதுசாக வந்து ஃபீல் பண்ணுவீங்க. ஏதோ ஒரு விஷயம் உங்களுக்குள்ள ஒரு புதுசாக நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க ஒரு விஷயம் ஸ்பிரிச்சுவாலிட்டியில். அந்த நியூ அந்த விஷயம் நீங்கள் பார்க்குறதா இருக்கலாம். நீங்கள் நம்பர் டூ சிக்ஸ் இந்த டேட்ஸில் டுவெண்ட்டி பிப்ரவரி கூட இருக்கலாம் சில பேருக்கு. சரியா? அந்த மாதிரி ஏதோ ஒரு விஷயம், புது விஷயம் உங்கள் லைஃப்பில் சேஞ்ச் ஆகுது. ஃபுல் கண்ட்ரோல் உங்கள் கையில் தான் நீங்கள் எடுக்கிறீங்க. அந்த நாளில் ரொம்பவே ஒரு பிளெஸ்டாக ஃபீல் பண்ண போகிறீங்க. சில பேருக்கு உங்களுடைய ரிலேஷன்ஷிப்பில் ஒரு நல்ல விஷயங்கள் தெரியும். உங்களுக்கு ஒரு ஹோப் கிடைக்கும் அந்த நாளில். நைன் ஆஃப் வான்ஸ் ஒரு ஒரு தனி ஸ்ட்ரென்த்தே ஃபீல் பண்ணுவீங்க. லைக் நான் இந்த சொன்ன மாதிரி ஒரு தனி கான்ஃபிடென்ட், ஒரு ஸ்ட்ரென்த். சாஜிடேரியஸாக இருக்கலாம், Pisces, Cancer, Scorpio, air sign. உங்களுடைய உங்களுடைய வந்து ஒரு க்ரௌன் சாக்ரா ஏதோ நீங்கள் ஃபுல்லி க்ரௌன் சாக்ரா உங்களால் ஃபுல்லி அவேக்னிங் ஆன மாதிரியும் நிறைய விஷயங்கள் நீங்கள் ஸ்ட்ரென்த் கேதர் பண்ணுறீங்க. ரொம்ப அதிகமான ஒரு கான்ஃபிடென்ட், ஒரு நம்பிக்கை உங்கள் லைஃப்பில் க்ரியேட் ஆகிற நாள். Number twenty, date six two இதெல்லாம் வந்துட்டு சிக்னிஃபிகண்ட்டாக இருக்கும் உங்களுக்கு. அன்றைக்கி டேட்டில் வந்துட்டு நியூ பிகினிங்ஸ் உங்கள் லைஃப்பில் ஸ்டார்ட் ஆகுது. புதுசாக ஏதோ க்ரியேட் பண்ணுறீங்க, புதுசாக ஏதோ ஐடியாஸ், ஏதோ ஒரு புது ரிலேஷன்ஷிப், புதுசாக ஏதோ ஒரு விஷயம். ஆனால் பயங்கர கான்ஃபிடென்ட் அண்ட் போல்ட், அந்த ஒரு ஸ்ட்ரென்த் நீங்கள் ஃபீல் பண்ணி நீங்கள் எடுக்கிறீங்க. நிறைய விஷயங்கள் உங்களுக்குள்ள அவேக்னிங் ஆகுது.
ஸ்ட்ரென்த் தான் அதிகமாக காட்டுது எனக்கு உங்கள் எனர்ஜி இந்த ரீடிங்கில். டூ செலக்ட் பண்ணுவாங்க அதிகமான ஒரு கான்ஃபிடென்ட், ஹோப், ஸ்ட்ரென்த், ஏதோ ஒரு புது விஷயத்துக்கு பண்ணக்கூடிய அந்த விஷயங்கள் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுறீங்க உங்கள் லைஃப்பில். டோட்டலி நியூ, டோட்டலி நியூ விஷயங்கள் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கான ஸ்ட்ரென்த் உங்களுக்கு கிடைக்குது இந்த டேட்ஸில். Okay, pile three three select பண்ணவங்க, த்ரீ நம்பர் செலக்ட் பண்ணவங்க உங்களுக்கான ரீடிங். நோ, த்ரீ செலக்ட் பண்ணவங்க லாட்ஸ் த்ரீ செலக்ட் பண்ணவங்க உங்கள் லைஃப்பில் நிறைய ட்விஸ்ட் அண்ட் எண்டிங், நிறைய விஷயங்கள் நடந்திருக்கு, இல்லை நடந் நடக்க போகிறதா இருக்கலாம், இல்லை நடந்துட்டு இருக்கலாம் இந்த சமயம். நம்பர் த்ரீ செலக்ட் பண்ணவங்க number one, wow, prosperity begins. Number one select sorry number three select பண்ண உங்களுக்கு முக்கியமான நம்பர் ஒன், உங்களுடைய டேட், டேட் நம்பர் ஒன் சிக்னிஃபிகண்ட்டாக இருக்கலாம். என்னத்தை சொல்ல, கடவுளே கடவுளே கடவுளே. Number three, divinely divinely guided, divinely guided. கொஞ்ச நேரத்துல நான் ஒரு வார்த்தை சொல்லியிருப்பேன், கண்ட்ரோல் பண்ணு, கண்ட்ரோல், எஃப் வேர்ட் யூஸ் பண்றதா இருந்தேன், control control, divine divine divinely guided, divinely பயங்கர பேஷனேட், பயங்கரமான ஒரு சக்சஸ். நான் ஸ்டார்டிங்ல சொன்ன மாதிரி நிறைய ட்விஸ்ட், நிறைய ஒரு எண்டிங்ஸ் ஆர் பயங்கர பவர்ஃபுல். த்ரீ ரொம்ப பவர்ஃபுல். நீங்க சூஸ் பண்ணவங்க ரொம்பவே ஒரு பிளஸ்டு சைல்டு, பிளஸ்ட் பிளஸ்ட். கடவுள் உங்களை டச் பண்ணியிருக்கிறாரு. த்ரீ செலக்ட் பண்ணவங்க கடவுள் உங்களை டச் பண்ணியிருக்கிறாரு. நான் கொஞ்ச நேரத்தில் அந்த ட்விஸ்ட் என்னன்னு சொல்லி சொல்றேன். உங்க ரீடிங்லேயே ஒரு ட்விஸ்ட் இருக்கு. பயங்கரமான ஒரு நீங்க எதிர்பார்த்துட்டு இருக்கிற அந்த ஒரு பீஸ்ஃபுல், அந்த ஒரு ஃப்ரீடம், ஒரு ஃபுல்ஃபில்லான ஒரு லைஃப், ஒரு அமைதி எல்லாமே உங்களுக்கு கிடைச்சிட்டு இருக்கு. சில பேருக்கு ஸ்டார்ட் ஆகியிருக்கு. இப்போதான் அந்த ரூட்ஸே உங்களால பார்க்க முடியுது. எங்க நம்ம ஆரம்பிக்கணும், ஆரம்பிச்சு நம்ம இதுக்கு முன்ன நீங்க வந்து எதிர்பார்த்துட்டு இருந்த அந்த சீட் இப்பதான் வளர்ந்து ஒரு பெரிய மரமா, ஒரு ஃபயரியா, ஒரு பேஷனேட்டா சில விஷயங்கள் உங்க லைஃப்ல நடந்துட்டு இருக்கு, இல்ல நடக்க போறதா இருக்கும். எனக்கு தெரிஞ்சு இப்ப நடந்துட்டு இருக்கு சில பேருக்கு. உங்களால கண்டிப்பா ஃபீல் பண்ண முடியும். நிறைய பேர்ட்ஸ் பாக்குறவங்களா இருக்கலாம், ஒரு ஜோடி ஜோடியா பேர்ட்ஸ் பாக்குறவங்களா இருக்கலாம், பட்டர்ஃப்ளைஸ் பாக்குறவங்களா இருக்கலாம். கண்டிப்பா நீங்க ஆசைப்பட்டு உங்க மனசுல விதைச்ச அந்த விதை ஒரு பயங்கர ஃபயரி பேஷனேட்டாக இந்த விஷயத்தில் நம்ம ஃபுல்ஃபில்மெண்ட் நமக்கு கிடைச்சே ஆகணும், நமக்கான லைஃப் நம்ம கையில தான் இருக்குது, நம்ம தான் இதை வந்துட்டு அடுத்த லெவலுக்கு எடுத்துகிட்டு போகணும்னு எல்லாத்தையும் நீங்கள் தாண்டி பல சிக்கல்களை பல பேரை தாக்கி லைஃப்ல ஒரு சக்ஸஸ், ஒரு பெரிய சக்ஸஸ் நோக்கி நீங்கள் வந்துட்டு இருக்கிறீங்க. ரியலி வந்த சந்தோஷத்துக்கு அடிச்சு டேபிளே உடைச்சிருப்பேன் போல, கிளாஸ் டேபிள. நம்பர் தெரியுதான்னு எனக்கு தெரியல, ஒரு நிமிஷம். நம்பர் தெரியுதா? Number one, number one, number one, one one one, triple one. ஒன்ன்றது முக்கியமான நம்பர் லைஃப்ல. நம்பர் ஒன், முதல் வெல்த்தி பர்சனாக நீங்கள் இருக்க போறீங்க. இன்கேஸ் இப்போ நீங்கள் ஏதோ ஒரு ஹெல்த் இஷ்யூஸ் நீங்கள் நடந்துட்டு இருக்கு, ஏதோ எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிட்டு இருக்கீங்க ஹெல்த் இஷ்யூஸ்னா கண்டிப்பாக சால்வ் ஆகும். இது ஒரு நல்லதுக்கே. உங்களுடைய ஹார்ட், உங்களுடைய சோல் எல்லாமே பியூரிஃபிகேஷன்ஸ் பியூர் ஆயிட்டு இருக்கு. கடவுள் உங்களுக்காக நிறைய விஷயங்கள், ஏன்னா நீங்க டச்டு பை காட், கடவுள் உங்களை தொட்டிருக்கிறார், உங்க கையை தொட்டிருக்கிறார். ஒரு பெரிய லெவல் சக்சஸ் நீங்க பார்க்க போறீங்க. கண்டிப்பா உங்களுடைய ட்ரீம்ஸ் ரியாலிட்டிக்கு வருது. ஓகே, ஒரு பவர்ஃபுல்லான ரீடிங். ரெண்டு பைல்ஸை விட நம்பர் த்ரீ செலக்ட் பண்ணவங்க ரியலி சீக்கிரமே உங்களுக்கான ஒரு, இப்போ கூட நீங்க சில விஷயத்துக்காக நீங்க அழுதுட்டு இருக்கீங்கன்னா ஸ்டாப் பண்ணுங்க. ஒரு பெரிய விஷயம் உங்க லைஃப்ல நடக்க இருக்கு. ஓகே, இதுதான் உங்களுக்கான ரீடிங். ரீடிங் யாருக்கு எப்படி ரெசனேட் ஆச்சுன்றதை சொல்லுங்க. யூனிவர்ஸ் உங்களுக்கு கண்டிப்பா கைட் பண்ணிட்டு இருக்காங்க. நிறைய விஷயங்கள் பாக்குறீங்க. ட்ரிபிள் எயிட் ட்ரிபிள் ஃபைவ் கண்டிப்பா பாக்குறவங்களா இருப்பீங்க, ட்ரிபிள் ஒன் பாக்குறவங்களா இருப்பீங்க. உங்க லைஃப்லயே நீங்க தான் ஒரு ஃபர்ஸ்ட் மில்லியனர் ஒரு பில்லியனர் ஆக போற பர்சன். எப்படி ஆவேன் நான், நான் இப்போ ஜீரோல இருக்கேன் அப்படிலாம் யோசிக்காதீங்க. ஏதோ ஒரு விஷயம், ஒரு பெரிய விஷயம் உங்க லைஃப்ல நடக்க இருக்கு, இது நிச்சயம். Okay, take care, God bless.